வணக்கம் என் தமிழ் உறவுகளே. பல கோடி வருடங்களுக்கு முன்பு காடாக இருந்து கடலாக மாறி பின் நிலமாக உருவெடுத்திருக்கும் வரலாற்று பொக்கிஷமான அரியலூரில் இருக்கும் அருங்காட்சியகம் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பல லட்சம் ஆண்டுக்கு முன்பு டைனோசர் மண்ணில் புதைந்து போனது. அதை புவியியல் ஆளர்கள் எப்படி தோண்டி எடுக்கிறாங்க அப்படின்றத காட்டும் விதத்தில் ஒரு டெமோ காட்டுற மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது டைனோசர் முட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கள்ளக்குறிச்சி பகுதியில் சுண்ணாம்புக்கல் சுரங்கத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு சில கற்களை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து பார்த்தாங்க. அப்பொழுது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு படிமங்களாக மாறிப்போனது கற்கள் இல்லை, டைனோசர் முட்டை அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. டைனோசரின் எலும்புக்கூடு முட்டைகள் மட்டும் இங்கே கிடைக்கலங்க. கடல்வாழ் உயிரினங்களின் நிறைய பரிணாமங்களில் இருக்கிற பெயர் கூட தெரியாத பல உயிரினங்களின் எச்சங்களும் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கடல்வாழ் உயிரினங்களின் சுவடுகளும் இங்கே நிறைய கொட்டி கிடக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே என்னெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டைனோசர் எலும்புக்கூடு, முட்டைகள், கேம்பிரியன் காலத்திற்கு முந்தைய அதாவது ஜுராசிக் மற்றும் கிரேட்டீசியஸ் காலத்தைச் சேர்ந்த பாறைகளும், கல்லாக மாறிய மரங்கள், அமோனைட் புதைப்படிவங்கள், கடல் கனிமங்கள், கடல்வாழ் உயிரினங்களின் எச்சங்கள், பாசில் என்ற தொல்லுயிர் படிமங்கள் என பல விஷயங்கள் இங்கே இருக்கு. நூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியன் ஆண்டுக்கு முன்னாடி அரியலூர் மாவட்டத்தின் பெரும் பகுதி கடலுக்குள் மூழ்கி இருக்கு அப்படின்னு புவியியலாளர்கள் சொல்றாங்க. ஏறக்குறைய பதினாலு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுக்கு முன்பு முதல் ஆறு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுக்கு முன்பு வரை இருந்த காலகட்டத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த மியூசியம் நீங்கள் வந்தீங்கன்னா பொறுமையாக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட புதைப்படிமங்கள் எல்லாத்தையுமே காட்சிப்படுத்தும் விதமாக இங்கே அழகாக வச்சுருக்காங்க. கடல் இருந்த பகுதி அப்படின்றதுனால இங்கே கால்சியம், இரும்பு, அலுமினியம் போன்ற வேதிப்பொருட்களின் கலவையும் சுண்ணாம்புக்கல், ஜிப்சம் படிம வகை பாறைகளும் இங்கே நிறைய காணப்படுது. இந்த மியூசியத்திற்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா டைனோசர் வாழ்ந்ததற்கான முழு ஆதாரத்தையுமே இங்கே நம்ம பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திருப்பத்தூர் வரை நிலப்பகுதியாக இருந்த பல பகுதி கடல் அடித்து உள்வாங்கிருச்சு. அதனால் பல கடல்வாழ் உயிரினங்கள் அழிஞ்சிருச்சு. கல்லாக மாறிய மரம் அரியலூருக்கு கிழக்கே நூறு கிலோமீட்டர் தூரத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய பன்னெண்டு கோடி ஆண்டு பழமையானது.
இந்த அரியலூர் பகுதி புதைப்படிவ இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரியலூரில் கடல், விலங்குகள், நிலப்பரப்பில் டைனோசர்களின் ஏராளமான புதைப்படிவங்கள் இருக்கிறதுனால இந்த பகுதியை புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் மெக்கா என்று அழைக்கப்படுது. இந்த பகுதி முழுவதும் வளமான இயற்கை வரலாறு பற்றிய முக்கிய தகவல்கள் நமக்கு கிடைக்குது. கனிமத்தாது, பேரைட், கார்பன் போன்ற கனிமத்தாது பயன்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தந்த காலகட்டத்தில் பூமி எப்படி இருந்தது அப்படின்றதையும் இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிரிட்டேஷியஸ் காலம். இந்த காலத்தில் டைனோசர்கள் எப்படி கேஷுவலாக நின்றுட்டுருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஊரில் ஆடு மாடுகள் நிற்கிற மாதிரி அப்போ டைனோசர்கள் ரொம்ப சாதாரணமாக நின்றுக்கிட்டு இருக்கு. எரிமலை வெடிப்பு, ஆழி பேரழிவு, நிலச்சரிவு, கனிம வள பாறைகள் எல்லாமே இங்கே அழகாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. கனிமங்கள், கனிமத்தாது, கோரண்டம், மைக்கா, குவாட்ஸ் போன்ற நிறைய பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தும் விதமாக ரொம்பவே அழகாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீழ்ப்பகுதிங்க. மேலே செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது, அதையும் நம்ம போயிட்டு பார்க்கலாம். கனிம தாதுக்கள், பேரைட், கார்பன் போன்ற கனிம தாதுக்களின் பயன்களும் இங்கே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. நிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களையுமே இங்கே ரொம்பவே அழகாக வச்சுருக்காங்க. ஜுராசிக் காலத்துக்கு அப்புறம், அதாவது நாலு மில்லியன் ஆண்டுக்கு பின்பு எப்படி இருந்தது அப்படின்றதையும் காட்டும் விதமாக ரொம்பவே அழகாக வச்சுருந்தாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கீழே இருக்கிற பகுதி அனைத்தையுமே சுற்றி பார்த்துட்டு மேலே, அதாவது செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். காடாக இருந்து கடலாக மாறி பின் நிலமாக உருவெடுத்த அனைத்து ஆதாரங்களையுமே இங்கே நம்ம பார்க்கலாம். சிறிய குன்றுகளும் குறுகிய பள்ளத்தாக்குகளும் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதரை கோடி ஆண்டுக்கு முன்பு இங்கே கீழப்பழவூர் பகுதி கடலால் சூழப்பட்டு இருந்தது. அப்போ நடுவே மலை பிரதேசம் மாதிரி தீவு போல இருந்ததுங்க. சுமார் ஆறு கோடி ஆண்டுக்கு முன்பு கடல் நீர் சுத்தமாக வற்றியதும் நிலமட்டம் மேல் எழும்பியது. சிறு சிறு குன்றுகளாகவும் குறுகிய பள்ளத்தாக்காகவும் உருவானது. இப்போ நம்ம இரண்டாம் தளம் வந்துட்டோங்க, அதாவது செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புவிப்புற அம்சம், அதாவது புவியின் புற அம்சத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உருமாறிய பாறை, படிவப்பாறை, புவிப்பாறை, எரிமலை பாறை என பல பாறைகள் இங்கே அழகாக வச்சுருக்காங்க. சோப்புக்கள், சிவப்பு ஆக்சைடும் இங்கே வச்சுருக்காங்க.
இந்திய மேப்பும் உலக மேப்பும் இங்கே இருக்குங்க. அதில் கனிமங்கள் எந்தெந்த பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு, எடுக்கப்படலை அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த அருங்காட்சியகம் திங்கள் முதல் ஞாயிறு வரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை திறந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் உங்கள் குழந்தைகளையும் கூட்டு வந்து இங்கே காமிங்க. ஏன்னா வரலாற்று சிறப்புமிக்க நிறைய அதிசயமான பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து பார்க்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.